Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடி தான்? P K L eleven தான், தமிழ் தலைவாஸ் தான், நரேந்திர கண்டோலா தான். தமிழில் பார்த்துருப்பீங்களா? எஸ், அக்டோபர் பதினெட்டு வெகு தூரம் இல்லை. எஸ், இன்னும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாள் தான் இருக்குது. ரைட், ஃபர்ஸ்ட் மேட்சை குரு வர்சஸ் சிஷியன். எஸ், நரேந்தர் வர்சஸ் பவன் ஷெராவத். பவன் ஷெராவத் எல்லா இடத்துலையும் சொல்கிறது அதுதான். என்ன, அவர் கூட ஒரு மாதம் ட்ரைனிங்கில் பார்த்தா வெரி குட் கிட், ரொம்ப நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு அவர் அடிக்கடி சொல்லுவார் பவன் ஷெராவத். ஏன்னா தமிழ் தலைவாஸுக்கு பிகேஎல் நைன் ஒரு மேட்ச் தானே விளையாண்டார் பத்து நிமிஷம் பவன். அதுக்கு முன்னாடி ஒன்றரை மாதம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க எல்லாம் ஒன்றா. அதில் பார்த்து அவர் ஐடென்டிஃபை பண்ணி சொன்ன விஷயங்கள் இது. காமெண்ட்ரி பாக்ஸில், இன்டர்வியூவில் எங்கே போனாலும் சொல்லுவார். அதை நரேந்தர் ஆமோதிப்பார். ரைட், நரேந்தர் கண்டோலா அவர் சி யங்ஸ்டரான நீங்கள் எல்லாம் ஒரே ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் லைஃப்பில் நம்மளாலேயும் முடியும், சாதிக்க முடியும் அப்படின்ட்டு அவர் சாதித்து ஒரு ஒரு அந்தஸ்து ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்காருன்னா ஹவுஸ் ஹோல்ட் நேம். இப்போ நரேந்திர கண்டோலாவுக்கு தெரியாத ஆளே கிடையாது. கபடி ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து இவரோட இன்னும் ரோல் மாடலாக நீங்கள் எடுத்துக்கலாம். இவரோட ஏன்னா ஜேர்னி கொஞ்சம் குயிக்காக பார்க்கணும்னு நினச்சா நிறைய இதை பற்றி பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? இப்போ அவரோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ முக்கியம். சச்சின் தன்வர் அண்ட் நரேந்தர் கண்டோலா இவங்க ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது இந்த டோர்னமெண்ட்டு. ரைடர் சொல்கிறேன் நான். ஏன்னா முன்னையான அஜிங்க்யா பவார் வாஸ் செகண்ட் ரைடராக இருந்தார். இது ரெண்டு பேருமே ஈக்குவல் டஃப் டக்கர் கொடுக்குறவங்க ரெண்டு பேருமே, Sachin Tanwar, Narender Kandola. And strong with strong defence Sagar and Sahil Gulia. Who knows, Tamil Thalaivas can win the cup. ஏன் ஏன் முடியாது? உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தட்டுறோம் தூக்குறோம். ஆமாம், கான்ஃபிடென்ட்டாக போட்டோம். ரைட், இவருக்கு எல்லாத்துக்கும் இவரோட லைம்லைட்டுக்கு வந்து மெயின் காரணம் இவரோட கோச்சு. இவர் ஹரியானால தான் சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர். அங்கே சந்தீப் கண்டோலா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அங்கே நிறைய பேர் சர்நேம் கண்டோலா தான். விகாஸ் கண்டோலா எப்படி பெங்களூர் புல்ஸ் விளையாண்டார் அவர், நம்ம நரேந்திர கண்டோலா. அந்த கோச் பேர் சந்தீப் கண்டோலாவா. அவர் தான் இவரோட டா டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணோம். எப்போதுமே ஒரு இன்னும் யாராவது ஒருத்தர் கிடைக்கணும் நமக்கு ஐடென்டிஃபை பண்ண நம்ம டேலண்ட். ஏன்னா சின்ன வயசு அந்த பையன் பன்னெண்டு பதிமூணு வயசில் மேட்சஸ் பார்க்க டெய்லி போவாப்லையா கபடி மேட்சஸ் சீனியர் விளையாடுறதெல்லாம். அது அந்த பையனோட ஆர்வத்தை பார்த்து தான் நான் இவருக்கு ஸ்பார்க் இருக்குது, ட்ரெயின் பண்ணணும்னு நான் ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். அவர் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு சந்தீப் கண்டோலா அவரோட ஃபஸ்ட்டு கோச்சு. நன்னா தான் அவரை கூப்பிடுவாங்களாம். நன்னா பிகம்ஸ் முன்னா, முன்னா பிகம்ஸ் நரேந்தர் அப்படி சொல்லாமல் நன்னானா சின்ன குழந்தைய தான் நன்னாம்பாங்க. அந்த மாதிரி நான் பார்க்குறதுக்கு குழந்தை மாதிரி இருப்பாரா? இப்போவே குழந்தை மாதிரி இருக்கார். பன்னெண்டு வயசில் எப்படி இருப்பார் கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காப்பா உனக்கு, வா நீ சேர்ந்துக்கன்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சுதான். சின்ன கிராமம். இவரோட கோச்சை எப்போது இவரும் புகழ்வார் நரேந்திர கண்டாலாவும். கவர்மெண்ட் ஜாப் வச்சுக்கிட்டு சைட் பை சைடு எங்கள் கிராமத்தில் கபடி இம்ப்ரூவ் ஆகணும், எல்லோரும் கபடி கற்றுக்கணுன்னு இவரே எங்களை ஆர்கனைஸ் பண்ணி நிறைய மேட்சஸ் நடத்தி எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. நான் ரொம்ப grateful to my family and my கோச்சுன்னாரு. அது ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட் வேலை நாம தான் செட் ஆகிட்டோமே, யார் எங்கே போனால் நமக்கு என்ன அப்படி இல்லாமல். இப்போ இந்த சேனலை எடுத்துங்களேன், கிரிக்கெட் எல்லாம் நிறைய ஏன் பேசுகிறேன், நான் ஒன்றும் வருமானம் கிடையாது. என்னோடய பேஷன் எனக்கு பிடிக்கும், பேசுகிறேன் நான்.
நிறைய விஷயங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். பேஷன் ஃபாலோ பண்ணணும், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு குறிக்கோள், ஓகே இது இது I like this, அதை ஃபாலோ பண்ணால் லைஃப்பில் சக்ஸஸ் தான். அண்ட் இவரோட ஸ்பார்க்கை சந்தீப் பா பார்த்தார் இல்லையா, சந்தீப் கொண்டல, அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக். நரேந்திரே சொன்னார், என்ன என்ன இல்லை, நான் வந்து சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் போனேன் மேட்ச் பார்க்க, அதுவே என் ஃப்யூச்சர் ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. டெய்லி போய் மேட்சஸ் பார்ப்பேன், பெரிய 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 பசங்களாம் விளையாடுவாங்க, நான் பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சான்ஸ் கிடச்சி நானும் இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆனேன்னா அது காரணம் பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான். Thank you so much. நான் இன்றைக்கும் கிரேட்ஃபுல்லாக இருப்பேன் அண்ட் ப்ரோ கபடி அண்ட் தமிழ் தலைவாஸ்க்கு. இவரோட ஃபஸ்ட்டு டீமே தமிழ் தலைவாஸ் தான். அப்புறம் இவர் பிகேஎல் நைனில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து தப்பு பண்ணுறாருன்ட்டு இவர் அனலிஸ்ட் ஒவ்வொருத்தருக்கும் இருப்பாங்க, கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணுவாங்க. கிரிக்கெட்லாம் பார்த்துருப்பீங்க, டக்கு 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 டக்குன்னு அடிச்சுன்னு இருப்பாங்க. என்ன அடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது கிரிக்கெட்டில். ஆனால் இதில் இவரோட ஏதோ ஒரு வீக்னஸ் ஒன்று கண்டுபிடிச்சி அந்த அனலிஸ்ட் தான் சொன்னாராம், நீ இந்த இந்த நுணுக்கம் இதை மட்டும் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணு சரியாயிடும்னு. அதை ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ண பிகேஎல் நைன்லேயே. அதனால தான் அதுக்கப்புறம் நான் நிறைய சூப்பர் டென் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னு இவரே சொல்லியிருக்காரு இன்டர்வியூவில், நம்ம நரேந்தர் கண்டோலாவை. ஸோ அந்த யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும், பெரியவங்க சொல்ல, அது ரொம்ப முக்கியம். ரெஸ்பெக்ட் is ரொம்ப முக்கியம். எனக்கு தான் தெரியும், நீ என்ன எல்லாம் ஒரு மனுஷன், எனக்கு தெரியாததா அப்படின்னு யா தலகணம் இருந்துன்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையில் சக்சீடே ஆகவே முடியாது. எப்போதுமே keep your ears open. And அதே மாதிரி நான் எப்போது சொல்கிறது தான், கேம் ஆஃப் மில்லிமீட்டர் இது kabaddi. Any sports if you see is played between your ears. ரெண்டு காதுக்கு நடுவில் இருக்கிற பிரெயினில் விளையாடுறது அது. மனசு சொல்லும் நான் தான் வேர்ல்டு கப் ஜெயிக்க போகிறேன்னு, பட் பர்ஃபார்மன்ஸ் மேட்டர்ஸ். அது மாதிரி தான் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் அதே தான். அது மாதிரி பாருங்களேன், செஸ்ஸில் நம்ம பசங்களாம் கலக்கியிருக்காங்க ஒலிம்பியாடில், நிறைய மெடல் வாங்கியிருக்காங்க. Congratulations to them. நிறைய வேறு ஃபுட்பாலை பற்றி பேசுகிறேன், யாரும் பார்க்க மாட்டேறீங்க நீங்கள். எவ்வளோ டைம், நானும் எனக்கும் ஆஃபீஸ் இருக்குது, வேலை இருக்குது. ஸோ எது பார்க்குறாங்களோ அதுதான் நம்ம பார்க்க போட முடியும். நிறைய பேர் சொன்னாங்க வெறும் கபடி தான் பேசுவியாண்ணே. சிம்பிள், இந்த கோட்டு படம் தான் எல்லாம் தேட்டரில் ஓடுது, போய் தேட்டரில் கேட்கலாம் வேணா, வெறும் கோட்டு படம் தான் பார்ப்பியா, நான் தான் ஆல்ரெடி பார்த்துட்டேன்னா மாற்று சொல்லலாமா, அந்த மாதிரி தான். எக்ஸாம்பிள் சரியாக இருக்கான்னு எனக்கு தெரியல, சொல்கிறேன் நான். அண்ட் எதுக்கு மவுஸ் இருக்கோ அதை தானே எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க, இசன்ட் it? இப்போ எல்லாரும் என்ன விடாமுயற்சி எப்போ ரிலீஸ், யா வேட்டையன் எப்போ ரிலீஸ், அப்படி தான். அது மாதிரி தான் கபடி. நம்ம அக்டோபர் எயிட்டீன்த்து நானும் உங்களை மாதிரி அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஃபன்னுக்காக ஆரம்பித்தது என்னோடய லைஃப் கோலாகவே மாறிடுச்சு அது. அண்ட் இதில் தான் எனக்கு பணம், பேர், புகழ் எல்லாமே எனக்கு கிடச்சிது கபடியில் தான். ஸோ அது நல்லா யங்ஸ்டருக்கு அவர் மோட்டிவேஷன்லாம் அவர் ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. அண்ட் ஒரு லைன் சொன்னார் அவர், do your work, don't worry the result. அதாவது உங்கள் கடமையை செய், பலன் எதிர்பார்க்காது, அதோட பலன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா no shortcut for success. Success போய் நீங்கள் ஷார்ட்கட்டில் போய் சக்ஸஸ் வாங்கவே முடியாது. நீங்கள் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். இது என்னோட ஆட், இது நான் எப்போதும் திங்க் பண்ணுறது தான். Hard work will never fail. Experience you cannot buy from market. மார்க்கெட்டில் போய் எனக்கு ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பா, வாங்க முடியாது. விளையாட விளையாட தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரும். உளுந்து உளுந்து தான் எந்திரிக்கணும். எல்லாரும் எடுத்து வந்து துது துதுன்னு ஓட முடியாது. அப்போ ஸ்டார்ட் பண்ணணும் உழ தான் செய்யும். குழந்தை தவழும், அப்புறம் தான் எந்திரிக்கும். இதெல்லாம் நன்னா விஷயங்கள். கபடியில் எப்படி ஒரு ஸ்டார் ஆனான்றதுக்கு அவர் அவரை பற்றி நிறைய இடத்துல எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணி பேசினதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனிவே, ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கணுமே, சரி நரேந்திர கண்டோலா அண்ட் சச்சின் தன்வர் இன்னும் ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கும். ஏன்னா இப்போது அவரு டாப் கிளாஸு, இவரு டாப் கிளாஸு, ரெண்டு டாப் கிளாஸ் சேர்ந்துச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒரு நானூறு பாயிண்ட் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ரைடில் சொல்கிறேன். பாக்கி சாகர், சாயல் குலியா, கவர் அவங்களாம் பார்த்துக்கிட்டோம். பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு போக போக. எல்லா டீமை பற்றி அனலை அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நேற்று தான் பொன்னேரி பல்தன் போட்டோம் அண்ட் பெங்கால் வாரியர்ஸ் போட்டோம். அவங்க தேடி பாருங்கள். எல்லா டீமை பற்றி போட்டிருக்கோம். பெங்களூர் புல்ஸ், தெலுங்கு டைட்டன்ஸு, தமிழ் தலைவாஸ், டபங் டெல்லி, so Patna Pirates, of course நம்ம சுதாகர் நெக்ஸ்ட் பிக் ஸ்டார். ஸோ பார்க்காதவங்களாம் அதை பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பிரபாத், நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.